அன்புடையீர் வணக்கம். ஹரி ஓம். நற்பவி நற்பவி நற்பவி. குருவே சரணம். தேனி மாவட்டம் பெரியகுளம் வட்டம் கைலாசப்பட்டி கிராமம் கைலாசப்பட்டி கைலாசநாதர் மலைக்கோவில் கிரிவலப்பாதையில் அமைந்திருக்கும் ராம்ஜி பொதுநல அறக்கட்டளையின் கீழ் இயங்கி வரும் ராம்ஜி மாற்றுத்திறனாளர்கள் மறுவாழ்வு பயிற்சி மையத்தில் பயனாளிகள் பிசியோதெரப்பி இயன்முறை பயிற்சி செய்து கொண்டிருப்பதை இப்பொழுது நாம் காண்கின்றோம். ராம்ஜி மாற்றுத்திறனாளர்கள் மறுவாழ்வு பயிற்சி மையத்தில் பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டவர்கள், முதுகு தண்டுவட காயத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள், மயோபதியினால் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் உடல் இயக்க குறைபாடினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பிசியோதெரப்பி, ஆயில் மசாஜ், பிரணாயாமம், யோகா பயிற்சி முறைகள் மற்றும் பாத அழுத்த சிகிச்சை போன்ற மாற்றுமுறை மருத்துவங்களின் மூலம், மருந்தில்லா மருத்துவத்தின் மூலம் தீர்வு கண்டு வருகின்றோம். பக்கவாத பாதிப்பு, முதுகு தண்டுவட காய பாதிப்பு, உடல் இயக்க குறைபாடு பாதிப்பு மற்றும் பிறவியில் ஏற்படும் திறன் குறைபாடு பாதிப்புகளுக்கு முற்றிலும் குணமடைவதற்கு அலோபதிக் என்ற ஆங்கில முறை வைத்தியங்களின் மூலம் முழுமையாக தீர்வு காண்பதற்கு இவ் இம்மட்டும் இவ்வுலகில் வழிவகைகள் இல்லை என்பதை கருத்தில் கொண்டு மறுவாழ்வு பயிற்சி மையங்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. மறுவாழ்வு பயிற்சி என்றால் என்ன? மறுவாழ்வு பயிற்சி ஏன் ஒருவர் எடுத்துக்கொள்ள வேண்டும்? ஒரு நபர் ஒரு இடையூறின் காரணமாக அல்லது ஒரு விபத்தின் காரணமாக அல்லது பிறவியின் காரணமாக திறன் குறைந்தவர்களாக மாறும் பொழுது அதற்கு முழுமையான அலோபதிக் மருத்துவத்தில் தீர்வு கிடைக்காத பொழுது அம்மனிதன் தாம் வாழ்ந்த வாழ்க்கையின் தொடர் வாழ்க்கையை, அதாவது எதிர்கால வாழ்க்கையை, தனது கனவு வாழ்க்கையை முழுவதுமாக வாழ்வதற்கு மறுவாழ்வு பயிற்சி உதவுகிறது. மறுவாழ்வு பயிற்சியின் மூலம் தன்னுடைய திறன் குறைவுகளை திறன் மிகுதியாக மாற்றிக்கொண்டு தான் வாழ்ந்த வாழ்க்கையை மீண்டும் தொடர்ந்து புத்துணர்ச்சியுடன் புரிதலுடன் தொடர்வதே மறுவாழ்வு பயிற்சி எனப்படுகிறது. ஒரு மனிதன் பாதிக்கப்படுவதற்கு முந்தைய காலத்தில் தான் வாழ்ந்த வாழ்க்கையை பிந்தைய காலத்திலும் தொடர்ந்து வாழ்வதற்கும் அந்த தொடர்ச்சியின் காரணமாக தனது முன்னேற்றம், தனது குடும்பம், தனது சமுதாயத்தின் முன்னேற்றத்தை ஏற்படுத்துவதற்காக மறுவாழ்வு பயிற்சி மிகவும் அவசியப்படுகிறது. மறுவாழ்வு பயிற்சி எடுத்துக்கொண்டவர் தன்னம்பிக்கையுடன் தனது எதிர்வரும் காலங்களை சவாலாக எடுத்துக்கொண்டு தன்னையும் நிர்வகித்து கொண்டு தனது குடும்பத்தையும் நிர்வகித்து கொண்டு சமூகத்தோடு ஒன்றி வாழ்வதற்கு பழகி கொண்டு விட்டால் அது பயிற்சியும் முயற்சியும் தனது வாழ்க்கையில் வெற்றியடைவதற்கு ஒரு காரணமாக அமைகிறது. இந்த வீடியோவை காணும் நபருக்கு இந்த பயிற்சிகள் பயனளிக்காவிட்டாலும் பயன்படவிட்டாலும் இதை பகிர்ந்து உதவுதல் மூலம் யாருக்கேனும் முடங்கியுள்ள ஒரு மாற்றுத்திறனாளி வெளியில் வர உதவுவதே உதவியாகும். ஹரி ஓம். நற்பவி நற்பவி நற்பவி. நன்றி.